ஹாய்ங்க, எப்போவுமே ஒரே மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ்னு போடாமல் ஒரு டிசைன் ப்ளவுஸ் போடுறது எப்படின்னு இந்த வீடியோவில் காட்டுறேன் வாங்க. நீங்கள் டைலராக இருந்துச்சிங்கன்னா, ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இப்போ வந்து நம்ம சாதாரணமாக ஒரு லைனிங் ப்ளவுஸ் மட்டும் பண்ணிகிட்டே இருந்தால் நம்மளுக்கு நிறைய கஸ்டமர் வரமாட்டாங்க. நிறைய கஸ்டமர் இன்க்ரீஸ் பண்ணணும்னா நம்ம வந்து ஒவ்வொரு டிசைனும் போட்டுகிட்டே இருக்கணுங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு டிசைன் போட்டு கொடுத்தா அடுத்தடுத்து அந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட வந்து ரெகுலராக வருவாங்கங்க. இப்போ வெறும் லைனிங் ப்ளவுஸே பண்ணிட்டு இருந்தால் அது தேவைக்கு மட்டும் வருவாங்க. இப்போலாம் வந்து லேடிஸ் வந்து மாதத்துக்கு ஒரு சாரீ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதனா ஃபெஸ்டிவல் டைமில் சாரீ எடுத்தது போக இப்போ எப்போ தோணுதோ அப்போ எந்த டிசைன் பிடிக்குதோ அப்போ நியூவாக வந்து நிறைய சாரீஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ப்ளவுஸும் வந்து கொஞ்சம் மாடல் மாடலாக டிசைன் டிசைனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கங்க. வெறும் லைனிங் ப்ளவுஸ் போடணும்னு நினைக்கிறவங்க வருஷத்தில் ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தாங்க தைக்கிறாங்க. அந்த மாடல் ப்ளவுஸ் போடணும்னு ஆசைப்படுறவங்க தான் நிறைய ப்ளவுஸ் தைக்கிறாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி டைலர்ஸ் நம்மளும் வந்து ரெடி ஆகிடணுங்க மாடல் மாடலாக ப்ளவுஸ் போடுறதுக்கு. இல்லை நீங்கள் இப்போ தான் நான் கற்றுக்கிறேன், லைனிங் ப்ளவுஸ் தான் வரும்னு, இந்த டிசைன் ப்ளவுஸ்லாம் எனக்கு தெரியாதுன்னா தெரியாதுன்னு ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் நம்ம கற்றுக்கினா கரெக்டாக வருங்க. இப்போ நான் ஆரம்பத்தில் ஒரு பத்து வருஷம் முன்னாடி கடை திறக்கும் போதெல்லாம் எனக்கும் அவ்வளோ டிசைன் ப்ளவுஸ்லாம் தெரியாது. ப்ளஸ் டைலரிங் கிளாஸில் டிசைன் ப்ளவுஸ்லாம் அப்போல்லாம் கற்றுக் கொடுக்கல. இப்போ வேணால் கற்றுக் கொடுக்கலாம். அப்போ வந்து அந்த மாதிரிலாம் கற்றுக் கொடுக்கல. ஒரு லைனிங் ப்ளவுஸு ஒரு சாதா ப்ளவுஸ் இவ்வளோ தான் ஒரு சுடிதார் கற்றுக் கொடுத்துட்டு அமுச்சிடுவாங்கங்க. இப்போ தான் யூடியூப் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் வருது. நம்மளும் வந்து மாடல்ஸ் மாடல்ஸாக கஸ்டமர்கிட்டே கேட்கணும், உங்களுக்கு எந்த டிசைன் வேணும் சொல்லுங்கள், அந்த ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அனுப்பிட்டா அந்த மாடல் எப்படி பண்ணாங்க நம்ம கொஞ்சம் முன்னாடியே யோசிச்சுட்டு அந்த மாடல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணுங்க. இப்போ இந்த மாடலை வந்து கட்டம் கட்டமாக பாக்ஸ் மாதிரி இந்த சாரியை கட் பண்ணிவிட்டு ஒரு இப்போ ரெண்டுக்கு ரெண்டு அந்த மாதிரி இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு ஒன்றரைக்கு ஒன்றரை அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்போ நான் கட் பண்ணுற பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு கட்டம் கட்டமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி மா மடித்து ஃப்ளீட் மடித்து இந்த மாதிரி ஷேப்லேயும் வைக்கலாம், இந்த சமோசா ஷேப்லேயும் வைக்கலாம். அப்படி இல்லாமல் இதையே இன்னொரு ஃபோல்டிங் பண்ணி அடுத்த டிசைன் பண்ணுவேன், அப்படியும் வைக்கலாம். இப்படி வச்சு ஒரு you neck போட்டு ஒரு நெக்லஸ் நெக் போட்டு ஒரு தாஜ்மஹால் நெக் போட்டு அந்த மாதிரியும் போடலாம். நம்ம க்ரியேட் பண்ணுறது தான் இப்போ டிசைன் வந்து. இல்லை கஸ்டமர்ஸ் என்ன டிசைன் பிடிச்சிருக்காங்களோ அந்த டிசைன் தான் இப்போ நம்ம கொடுக்கணும். நான் ஆக்சுவலாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் வந்து ஒரு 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 மூணாயிரம் வியூஸ் போச்சு. ஆனால் அந்த ஷார்ட்ஸில் வந்து ஒரு டிசைன் போட்டிருந்தேன், ஸ்கொயரல் டிசைன் மாதிரி. பட் அந்த கஸ்டமர் எனக்கு அந்த டிசைன் அனுப்பிச்சிருந்தாங்க, நான் அதை பண்ணேன். அதுக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு, நல்லாவே இல்லை அப்படின்னு. இது மாதிரி வந்து இப்போ நம்ம ஒரு நூறு பேருக்கு தைக்கணும்னு வச்சுக்கோங்க ஒரு மாதம், அதில் யாருனா ஒரு நாலு பேருக்கு நல்லா இல்லாமல் தான் போகும். அதுக்காக நம்ம மனசை விட்டுறக்கூடாது. அந்த டிசைன் அந்த சாரீக்கு நல்லா இல்லை, நம்ம போட்டது ஒன்றும் தப்பு இல்லை, அந்த டிசைன் அந்த சாரீக்கு நல்லா இல்லை, நான் அவங்களே welcome சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கும் ஸோ இருக்கிறாங்கன்னா அப்போ நம்ம மனதைரியம் இன்னும் அதிகப்படுத்தணும். இப்போ டைலருங்களுக்குலாம் அதுதான் முக்கியமாக, மனதைரியம் அதிகமாக இருக்கணும். இப்போ நான் பத்து வருஷமாக தைச்சிட்ருக்கேன், ஒரு வருஷத்துக்கு எப்படி இருந்தாலும் ஆயிரம் ப்ளவுஸ் அந்த மாதிரி மேலே தைச்சிட்டு தான் இருக்கோம். ஆனால் எல்லா ப்ளவுஸும் கொஞ்சம் அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ ஒரு கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி தான் டிசைன் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஆனால் கஸ்டமருக்கு நம்ம சொல்லுவோம், இது வலுவலு கிளாத்து, இந்த டிசைன் இதில் வராதுன்னா கஸ்டமர் எனக்கு அதான் வேணும்னா நம்ம பண்ணி கொடுக்கணும், நமக்கு தைக்க தெரியலன்னு நினைப்பாங்க. அதனால் நான் அவங்க சொல்கிற டிசைன் நம்ம பண்ணி கொடுத்துடணும். கஸ்டமருக்கு ஓகே, நம்மளுக்கு ஓகே.
அந்த பார்த்துட்டு தான் அடுத்தடுத்த கஸ்டமர் நம்மளுக்கு வந்து ரெகுலராக வருவாங்கங்க. அதனால் நீங்கள் வந்து எந்த டிசைனும் போட முடியாது போட தெரியாதுன்னு சொல்லாமல் ஒரு ஒரு டிசைன் புதுசாக எப்படி கற்றுக்கலான்னு ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஒரு ப்ளவுஸை ட்ரை பண்ணுங்கள். அவங்களே டிசைன் வேணான்னு சொன்னால் கூட நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் ட்ரை பண்ணுறீங்கன்னா நீங்களே ஒரு டிசைன் போட்டு தரேன், இந்த டிசைன் போடுறேன், அந்த டிசைன் போடுறேன்னு. நான் ஃபஸ்ட்டு ஒரு டிசைன் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் மந்த்துக்கு ஒரு ஃப ஒரு அஞ்சு டிசைன் ப்ளவுஸ் வருதுன்னா அஞ்சு டிசைனையும் அஞ்சு வேறு வேறு மாதிரி போடணும். ஏன்னா அதே போட்டிருந்தா நம்ம அது போய் ரீச் ஆக மாட்டோம். நம்ம ரீச் ஆகணும்னா ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு டிசைனில் போடணும். கஸ்டமர்கிட்ட கொடுத்துடணும் சாய்ஸை. உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் பிடிச்சி எந்த மாடல் பிடிச்சி சொல்லுங்கள், ஒரு ரெண்டு மாடல் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் உங்களுக்கு அதே பண்ணி கொடுத்துட்றேன். அந்த மாதிரி சொல்லும் போது ஓகே, அப்போது நம் வந்து நம்ம இன்கமும் கொஞ்சம் கூட எடுக்க முடியும். ஒரே லைனிங் ப்ளவுஸ் காசாக எடுக்காமல் இது மாதிரிலாம் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்க முடியும், டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அப்படியே மாதிரி நம்ம டெய்லி லைனிங்கே தைச்சிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு கஸ்டமர் இன்க்ரீஸ் ஆக மாட்டாங்க. கஸ்டமர் இன்க்ரீஸ் ஆகணும்னா எதனா ஒரு டிசைன் நம்ம பண்ணி கொடுத்துட்டே இருக்கணுங்க அவங்களுக்கு பிடிச்ச மாடல். அப்போ தான் அதிகமாக அவங்க இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, அந்த கடைக்கு போங்க டிசைன் நல்லா பண்ணுவாங்கன்னு. அப்போ நம்ம கடை நல்லா ரீச் ஆகும், நம்மளும் நல்லா பண்ணலாங்க. இப்போ அந்த சம்சாவே இந்த மாதிரி ஒரு ஃபோல்டிங் டைப்பில் படிச்சுட்டு இந்த மாதிரி வச்சு இதில் வந்து மணி கோக்கிற வேலை இருக்குது. இந்த மாதிரி நம்ம மணி இது கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இழுக்கும். ஆனால் நம்ம கஸ்டமர் அதிகமாக வரணும்னா நம்ம வந்து இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் போடணும். பட் காசு எவ்வளோ வேணுமோ இப்போ அவங்க அந்த அந்த கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம கேட்டு வாங்கிக்கலாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வச்சு ஃபுல்லாக அடிக்கணுங்க. இந்த மாதிரி அடிச்சுட்டு இது மேலே வந்து நம்ம லேஸ் ஒர்க் பண்ணுறதோ மணி ஒர்க் பண்ணுறதோ இன்னும் நம்மளுக்கு எவ்வளோ தோணுதோ அந்த மாதிரி ஒரு ஒரு டிசைனும் ஒவ்வொரு மாடலில் கொடுக்கணுங்க. இப்போ இந்த ஃபோல்டிங் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. அப்படியே ஒரு ஸ்கொயராக இருக்கும், அதை வந்து நம்ம சம்சா மா மடிச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு டிசைன் மடிக்கணுங்க. ரெண்டு சைட்லையும் மடிச்சுட்டு பிசுறு வராமல் பார்த்துக்கணும். இந்த பிசுறு மறைக்கிறதுக்கு இதுக்கேற்ற மாதிரி ஒரு லேஸ் வந்து ஸ்டிச் பண்ணி அதை வந்து நல்லா ரெண்டு கோடாக போட்டு உள்ளே வச்சு மறைக்கணுங்க. இப்போ வந்து இது சாதாரண ஒரு ரவுண்ட் நெக்கு தான். இந்த ரவுண்ட் நெக்கில் இது எக்ஸ்ட்ராவாக இந்த டிசைன் கொடுத்துட்டு இப்போ அந்த ஓரத்தில் நம்ம பைப்பிங் பண்ணாலும் இன்னும் அழகாக இருக்கும். இது மேலே வந்து இன்னும் லேஸ் வச்சாலும் இன்னும் அழகாக இருக்கும். இப்போ இந்த கலர் வந்து இப்போது ஆரஞ்சு கலரில் ப்ளவுஸ் இருக்குன்னா இந்த ராம கலர் இந்த ஃப்ளீட் மேலே வைக்கிறதுனால இதுவே இன்னும் கலர்ஃபுல்லாக ஒரு பிங்க்கில் ப்ளூ, க்ரீனில் பிங்க் அந்த மாதிரிலாம் இருந்தால் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வீடியோ கூட ஒரு டிசை ஒரு டிசைன் ப்ளவுஸ் வீடியோ போட்டிருப்பேன். இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ டைலர்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் ஒரு டிசைன் இல்லைங்க, இது ரெகுலராக பண்ணுறது தான். ஆனால் நம்ம ட்ரை பண்ணும்போது மட்டும்தான் அடுத்து அடுத்து அடுத்தடுத்து நம்ம மேலே நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் அதிகமாகி இன்னும் நம்ம நல்லா நிறைய ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இல்லை நம்மளுக்கே வீட்டில் நான் நான் யாருக்கும் தச்சு கொடுக்கல சிஸ்டர், நான் மட்டும் தச்சுக்கிறேன் அப்படின்னா நீங்களும் ஒரு ஒரு மாடல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். உங்கள் ப்ளவுஸ்னால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கூட நிறைய மாடல் ட்ரை பண்ணலாம். இப்போ கஸ்டமர் வந்து கேட்குற டிசைன் தான் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். பட் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ அந்த டிசைன் நீங்களே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளீட்டை கரெக்டாக அந்த கேப் இல்லாமல் கரெக்டாக வச்சு ஃபுல்லாக அடிக்கிட்டே வரணும். எத்தனை தேவையோ அத்தனை வச்சு ஃபுல்லாக அடிக்கிட்டு அந்த சென்டரில் மட்டும் கொஞ்சம் நடு சென்டர் மட்டும் கரெக்டாக பார்த்து அர்க்கட் பண்ணி கரெக்டாக பண்ணணுங்க. இப்போ டைலருன்னா வந்து இப்போது ஒரே மாதிரி பேட்டர்னில் போகாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடணும். அப்புறமா வந்து இப்போ நார்மலாக வந்து எல்லாருமே வந்து டைலரிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆனால் போன உடனே ஒரு வாரத்தில் ஒரு நாலு நாளில் கற்றுக்கணும் இந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. வருஷ கணக்கில் கற்றுக்கினாதாங்க நமக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் வரும். இப்போ ஒரே மாதம் ரெண்டே மாதத்துல எந்த விஷயத்தையுமே நம்ம ச கற்றுக்க முடியாது. என்கிட்ட கேட்குற பொண்ணுங்க, அக்கா டைலரிங் கிளாஸ் சொல்லித் தரீங்களா அப்படின்னு தான் கேட்குறாங்க எல்லாருமே. நான் காசு வாங்கிட்டு மூணு நாளாக கற்றுக் கொடுத்துட்றேம்மா, மூணாயிரம் கொடுங்க ஐயாயிரம் கொடுங்க, இங்கே அந்த மாதிரிலாம் வாங்குறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி வாங்கிட்டு சொல்லலாம், ஆனால் அவங்களுக்கு அது மறந்துடுது. நான் அப்போ கேட்பேன், நீ ஒரு வாரம் சரிம்மா நீ போய் கற்றுட்டு வர சொல்ல, ஒரு வாரத்தில் கற்று நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்களா? இல்லைக்கா சுத்தமாக மறந்துட்டேங்க்கா, இப்போ டைலரிங்கே ஏன் தான் கற்றுக்கணும் அப்படிலாம் நினைக்க தோணுதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லாமல் இருக்கணும்னா அனுபவமாக தைக்கணும். இப்போ ஒரு வாரம் ஃபுல்லாக ஒரு ப்ளவுஸ் எடுத்தீங்களா, தெளிவாக புரிஞ்சிச்சா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், பேக் அடிக்கணும். ரெண்டாவது வந்து என்ன பண்ணணும், ஸ்லீவ் அடிக்கணும். ஸ்லீவ் அடித்து முடிச்சுட்டு ஃப்ரண்ட் ரெடி பண்ணணும். ஃப்ரண்ட் ரெடி பண்ணிட்டு பட்டி ரெடி பண்ணணும். பட்டி ரெடி பண்ணி முடிச்சு ஃபுல்லாக ஜாயினிங் போட்டு நெக்கு டிசைன் ஏதோ போடுறதோ லேஸ் வைக்கிறதோ அந்த மாதிரி லேஸில் கூட வேறு வேறு டிசைன் வைக்கலாம். வச்சுட்டு அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி ஒன்று ஒன்றா கற்றுக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வரும். ஒரே நாளில் ஒரு ப்ளவுஸை முடிச்சுட்டு கற்றுட்டு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரதெல்லாம் ட ஏற்கனவே கற்றுக்கணவங்களுக்கு தான் சாத்தியமாகும். புதுசாக கற்றுக்கவங்களுக்கு அது மு நடக்காது. அதனால் நான் சொ இந்த ப்ளவு இந்த வீடியோ பார்க்குற எல்லா லேடிஸ்க்கும் சொல்கிறது என்னென்னா, ஒரு நாள் ஒரு வாரத்தில் ஒரு ப்ளவுஸ் கற்றுக்க முடியாது. ஒரு ப்ளவுஸ் கற்றுக்கலாம், பட் ஆனால் ப்ளவுஸ் ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸாக கற்றுக்கணுன்னா நீங்கள் ரெகுலராக கிளாஸ் போகணும். ஒரு ஒன் இயர் போகணும், ஒரு சிக்ஸ் மந்த் போகணும். அது ஒரு நாள் ஒரு நாள் மட்டும் ஒன் ஹவர் ஒன் ஹவர் மட்டும் யூஸ் பண்ணி இன்றைக்கி என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வத்தை வச்சு நீங்கள் பண்ணும்போது நல்லா வரும். அப்படியே ஆர்வமே இல்லாமல் நீங்கள் ஆறு மாதம் கிளாஸ் போனாலும் கற்றுக்கணுன்னு ஆசை மட்டும் இருந்தாலும் அதுவும் பாசிபிள் இல்லைங்க. என்ன நெகட்டிவாக பேசணும்னு நினைக்காதீங்க. பேசிக்காக நான் நெகட்டிவ் எப்போவுமே பேசவே மாட்டேன். இருந்தாலும் அவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் ரெண்டு நாளில் கற்றுப்பேன், ஒரு நாளில் கற்றுப்பேன், ஒரே நாளில் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு ப்ளவுஸ், ரெண்டு ப்ளவுஸ், மூணு ப்ளவுஸ் அப்படி கற்றுனே போய் ஒரு பத்து ப்ளவுஸ் கரெக்டாக முடிக்கும் போது தெளிவாக நீங்கள் இருப்பீங்க. அப்போ நீங்கள் யாருக்கு வேணால் ப்ளவுஸ் வாங்கி அழகாக என்ன வேணால் தைக்கலாம், டிசைன் போடலாம். ஆனால் ஆரம்பத்திலேயே வந்து எடுத்த உடனே தைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ரொம்ப ஆர்வம் இருக்கவங்க கண்டிப்பாக செய்வாங்க, கற்றுப்பீங்க, முடிக்கும். ஆனால் பட் அது திருப்பி திருப்பி மறந்து போகும். அது தைச்சிட்டே இருந்தால் தான் அது வரும்னு நான் சொல்ல வரேன். அதனால் ஏமால் தப்பாக நினைக்காதீங்க. கஸ்டமர் கேட்குறத தான் நான் சொல்கிறேன். அக்கா கற்றுக் கொடுக்குறீங்களான்னு கேட்குறீங்க, பட் கற்றுக் கொடுக்கறதுக்கு இப்போ எனக்கு டைம் இல்லை. நான் வீடியோ வேணால் போட்டுறேன், நீங்கள் வீடியோ பார்த்துக்குங்க நான் சொல்கிறேன். அதுக்குன்னு கிளாஸுக்கு கற்றுக் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, ஏமாற்றி ஒரு வாரம் கற்று தரேன், ரெண்டு நாளாக கற்று தரேன், அந்த மாதிரி நம்பாதீங்க. ஒரு மந்த்து ஒரு மாதம் ஃபுல்லாக கிளாஸ் போங்க, நல்லா தெளிவாக கற்றுக்குங்க. அப்போ தான் எதுவுமே வந்து தைரியமாக உங்களால் பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் போய் கற்றுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் தைரியமாக அத்தை ப்ளவுஸ் தைக்க முடியாது. ரெண்டாவது மிஷின் வாங்காமல் டைலரிங் கிளாஸ் போகாதீங்க. அங்கே என்ன சொல்லித் தராங்களோ அதை வந்து நீங்கள் ப்ராக்டிக்ஸ் எடுத்து அதை டைலரிங் கிளாஸ் நீங்கள் வீட்டில் வந்து தைக்கும் போது மட்டும்தான் அது வரும். நீங்கள் அதனால் வந்து மிஷின் வாங்கிட்டு ஸ்டிச்சிங் கிளாஸ் போங்க. இந்த மாதிரி டிசைன் சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். சாரி கிளாத்தை வச்சு என்ன எப்படி டிசைன் போடலான்னு இந்த ஒரு டிசைன் போட்டிருக்கேன். இன்னும் மேலும் மேலும் வீடியோ வேணால் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து ஒரு ஒரு டிசைனாக போடும்போது பொறுமையாக உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டிசைன் எப்படி போடுறது, எவ்வளோ ஈஸியாக போடுறதுன்னு கற்றுக் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ இதையே வந்து இன்னும் ரொம்ப பைப்பிங் போட்டு அந்த கிளாத்தெல்லாம் மறைச்சி பேட்டர்ன் போட்டு அது உள்ளே கேன்வாஷ் கொடுத்து அந்த மாதிரி அடித்து திருப்புற பர்ஃபெக்ஷனான டைலர்ஸும் இருக்காங்க. பட் பேசிக்காக இப்போ கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு சிம்பிளாக ஒரு டிசைன் வேணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரே ஒரு லேஸ் மட்டும் போட்டு கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு லேஸ் கற்றுக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு டிசைன் நம்ம கற்றுக்கணும் அப்படின்ற தைரியம் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே சரி ஏதோ ஒரு டிசைன் ட்ரை பண்ணுறீங்கன்னா ஒரு சும்மா உங்களுக்கு சிம்பிளாக எந்த டிசைன் வருமோ அந்த டிசைன் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிட்டே இருங்க. ரொம்ப ஹெவி ஒர்க்காக எடுக்காதீங்க. இது சும்மா ஒரு ஃபோல்டிங் தான், மடித்து நம்ம இப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம். அழகாக ஸ்டிச் பண்ணி முடிச்ச பிறகு லேஸ் வச்சு அது மேலே அட்டாச்சிங் பண்ணி இந்த டிசைனை வந்து நம்ம இப்போ ஃபுல்லாக முடிக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம இப்போ வந்து டிசைன் தைச்சிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி லேஸ் ஃபுல்லாக அட்டாச்சிங் பண்ணிவிட்டு இந்த லேஸ் வந்து அந்த பிசுறு மறைக்கிறதுக்காகவும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து டிசைனுக்காகவும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரெஸ்ஸுக்கு எந்த லேஸ் மேட்ச் ஆகுதோ, இப்போ இது காப்பர் சாரியாக காப்பர் கலர் லேஸ் போடலாம், கோல்டு சாரியாக கோல்டு கலர் சாரி லேஸ் போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த சாரியோட கலரும் போடலாம். அது நீங்கள் ஃபிக்ஸ் யோசிக்கிறத பொறுத்து. இல்லை கஸ்டமர் ஒரு ஒரு டைம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க, இதுக்கு ஃபிக்ஸ்டாக லேட் லேஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்கன்னா. அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் லேஸ்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. எப்போவுமே நான் என் வீடியோவில் சொல்கிறதுலாம் என்னென்னா, ஒரு காப்பர் லேஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குன்னா காப்பர் லேஸ் ஒரு அஞ்சு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ கோல்டு கலர் வந்து இப்போ ட்ரெண்டிங் முடிஞ்சிச்சு, அது ஒரு ரெண்டு லேஸ் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் குவாலிட்டியாக கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நாட்டு கயிறு, அந்த நாட்டு கயிறும் ஒரு காப்பர் கலர் ஒரு ரெண்டு ரோலு, கோல்டு கலர் ஒரு ரோலு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சில்வர் கலரும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருந்தால் சில்வர் கலரும் ஒரு ரோலு, லேஸ் ஒரு ரெண்டு ரோல் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த டூ லைன் ஸ்டோன் இருக்கும், அந்த ரெண்டு வருஷத்தில் ஸ்டோன் வரும்ல, அது வந்து ஒரு காப்பர் கலர் ஒரு கோல்டு கலர் வந்து இப்போ ஒரு அஞ்சு ரோல் சுற்றுற மாதிரி நூறுரூவா அந்த மாதிரி வந்து பாரிஸில் விற்கிது. பாரிஸில் வந்து நம்மளுக்கு வந்து எந்த லேஸ் வேணுமோ அது எல்லாமே வந்து மொத்தமாக ஒரு ரோலாக வந்து கம்மியாக கிடைக்கும். நூறுரூபா நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். அப்படி ஒம்பது மீட்டர் அந்த மாதிரி இருக்கும். அப்படி ஒரு மீட்டர் கணக்கு பண்ணும்போது ரொம்ப காஸ்ட்லி லேஸே இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாலாம் கிடச்சிரும். இப்போ நான் வந்து நிறைய கடை ஃபுல்லாக நிறைய லேஸ் வச்சுருக்கேன். இப்போ என்னோடய லேஸ் வந்து இப்போ ஒம்பது மீட்ரு வந்து எனக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்கிதுன்னா, இப்போ எனக்கு ஒரு முப்பது ரூபா அந்த மாதிரி கிடைக்கிதுன்னா நான் மேலே அஞ்சு ரூபா வச்சு அந்த லேஸை விற்றுருவேன். எதுக்காகனா இப்போ வந்து அதே லேஸை வச்சு அடுத்தடுத்த டிசைன் அந்த மாதிரி போட முடியாதுல்ல. அதனால் வந்து இப்போது டைலர்ஸ் வந்து என்கிட்ட லைனிங் நூல் அந்த மாதிரி இப்போ கடையும் நம்ம துணிக்கடையும் சேர்த்து வச்சுருக்கனால இந்த கவரிங் துணிக்கடை லேஸ் எல்லாமே சேர்த்து வச்சுக்கனால ஒரு இப்போ எது தேவையோ அது வந்து நம்ம ஓட தேவையில்ல. அர்ஜென்ட்டுக்கு நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம டென்ஷன் இல்லாமல் தைக்கலாம். கேட்ட உடனே ஒரு ரெண்டு ஹவரில் ஒரு டிசைன் வந்து நம்ம போட்டு கொடுக்கலாம். அதனால் நீங்களும் வந்து உங்கள் உங்கள்கிட்ட வந்து ஒரு போ ஒரு டிசைன் போஸ்ட் பண்ணுறீங்கன்னு நினச்சிங்கன்னா அதற்கான திங்ஸ்லாம் நீங்கள் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. லேஸ் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, அதுக்கு நூல் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, நாட்டு கயிறு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, கீழே ஹேங்கிங்ஸ் போடுற குந்தன் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம க கஸ்டமர்கிட்ட ஒரு பில்லு போடும் போதுமே இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா அப்படி இருக்குன்னா நம்ம மேலே இந்த லேஸுக்கு ஒரு ஐம்பது ரூபா ரெண்டு மீட்ரு அப்படி போட்டுட்டு நாட்டு கயிறு ஒரு பத்து ரூபா அந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா போடும்போது நம்மளுக்கே சேர்ந்தா போல் வந்து ஒரு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது நம்மளுக்கும் அது மொத்தமாக ஒரே அமௌண்ட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம வெறும் லைனிங் ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங் மட்டும் பண்ணிட்டு இருந்தால் ஒரு இரநூத்தம்பது ரூபா அப்படி பண்ணிட்டு இருந்தால் கஸ்டமர் வெளியே போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தால் தர போகிறாங்க. அதுக்கு நம்மளே வச்சுருந்தா நம்மக்கிட்டேயும் எடுத்துப்பாங்க. இதுவும் ஒரு சின்ன பிஸ்னஸ் தாங்க.
அதுக்கப்புறம் இந்த டிசைன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி எதனா டிசைன் வேணும்னா கண்டிப்பாக என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லியும் ஒரு நாலு மூணு டிசைன் ப்ளவுஸ் தான் பண்ணுவேன். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு ப்ளவுஸ் டிசைன் வீடியோ ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு, சிம்பிளாக எப்படி ஸ்டிச் பண்ணுறது, ஓவராக கிராண்டாக பண்ணாமல் நம்மளுக்கு புரிகிற மாதிரியும் நான் இந்த வீடியோஸில் வந்து போடுறேன். இப்போ வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு எக்ஸ்ட்ரா வந்து இப்போ ஒரு டிஸ்டன்ஸ் மாதிரி போட்டுருக்கேன். எதுக்காகனா அந்த அதை தூக்கக்கூடாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ நம்ம இந்த டிசைன் போஸ்ட்டு இது மேலே வந்து அந்த மணி ஒர்க் பண்ணுவோம். அந்த எண்டில் எண்டில் ஒரு ஒரு மணி கட்டுவோம். அப்படி கட்டும் போது இன்னும் ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இந்த கஸ்டமரும் இந்த ப்ளவுஸ் வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக இருக்குக்கா, அவங்க சொன்னாங்க சிம்பிளாக ஒரு டிசைன் போடுங்கன்னு, நான் இதை போட்டு விட்டேங்க. இப்போ அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு கிராண்ட் டிசைனாக அவங்க நினைப்பாங்க. இது டைலருக்கு கொஞ்சம் சிம்பிளான வேலை தான். பட் நம்மளுக்கு காசு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி கிடைக்கும். அதே சமயம் வந்து நம்ம டிசைன் போட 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 நம்ம மேலே இருக்க கான்ஃபிடன்ஸ் நம்மளுக்கு அதிகமாகும். நம்ம எந்த டிசைன் வேணால் போடுவோன்ற தைரியம் வரும். அப்போ அவங்க கஸ்டமர் எந்த ஃபோட்டோஸ் காட்டும் போது நம்மளால் பண்ண முடியுங்க. ஒரு டைலரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தேவைப்படுற விஷயம் வந்து ரொம்ப கொஞ்சம் நிதானமாக இருந்து அந்த அது எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எவ்வளோ டைம் எடுத்தாலும் பண்ணுறது. ரெண்டாவது வந்து கொஞ்சம் பொறுமையும் தேவை. அப்புறம் வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியங்க. எல்லா கஸ்டமரும் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா இருந்தாலும் சில கஸ்டமர் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம கேர் பண்ணிக்கக்கூடாது. நம்ம நல்லா போட்டோமா, நல்லா தைச்சோமா, நம்மளுக்கு நம்ம கரெக்டாக இருந்தோமா, இந்த காசுக்கு வாங்கின காசுக்கு நம்ம கரெக்டாக நல்லா வேலை பார்த்தோமா, அது மட்டும் நீங்கள் மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. யார் சொல்கிறதையும் நீங்கள் காதில் வாங்காதீங்க. உங்களுக்கான டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சி சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கரெக்டாக நீங்கள் பண்ணுறீங்கன்னா, இவ்வளோ டைமிங் எடுத்து பொறுமையாக நிதானமாக அவங்களுக்காக செஞ்சு கொடுக்குறீங்கன்னா அவங்க சொல்ல தேவையில்ல. அந்த ப்ளவுஸு பார்க்குறவங்க நாலு பேர் சொல்லுவாங்க எங்கே தைச்சா நல்லா இருக்குன்னு. கண்டிப்பாக அப்போ அவங்க நம்ம மனசில் தெரியுங்க, ஓ அந்த டைலர் தான் தைச்சாங்க, அவங்க நல்லா தைச்சாங்கப்பா, ஆமாப்பா நான் ஒரு டிசைன் போட சொன்னால் போட்டாங்கன்னுவாங்க. அதனால் நீங்கள் வந்து யாரையும் எதுவும் மீன் பண்ணிக்காதீங்க. ஒரு டைலர் டைலர் கூட இப்போ போகாமல் இருக்கும், இன்னொரு டைலர் இருப்பாங்க, இன்னொரு டைலர் இருப்பாங்க, எதனா ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்கன்னா நம்மளுக்கான தனித்துவம் ஒரு தனித்திறமையை வந்து நம்ம எப்பவுமே வளர்த்துக்கணும். அப்படி வளர்க்கும் போது நம்ம நம்ம நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ நான் இங்கே பத்து வருஷமாக இப்போ கடை வச்சுருக்கறேன்னா, அப்படி நல்லா நம்ம நல்லா தைக்கலைன்னா நம்ம ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துலேயே இந்த ஃபீல்டை விட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படி கிடையாதுங்க. நம்ம நாளுக்கு நாள் வளர்த்து நம்ம கரெக்டாக பண்ண.